உங்களை நாங்கள் பொச்சை தாங்கிட்டு இருப்போமா? உள்ள பேசிட்டே அவன் இருக்கக்கூடிய அவரோட மெட்ராஸ் இருக்கக்கூடாது, ஆள் இங்கே கூட நிப்பாட்டினே அவனை புரிய வெட்டியில தேவநாத யாதவ் வந்து எப்படி நீங்கள் செயல்பட போறீங்கன்னு தெரியல. ஆனால் உங்கள் செயல்பாடு 8ஆம் நம்பர் இயக்கத்துக்கு பிடிக்கல, பாரதிய ஜனதாக்காரனுக்கு பிடிக்கல.
சிவகங்கை மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா பூராமே சூரியனுடைய பிடியில் போயிருச்சு.
பொதுமக்கள் பூரா தேவநாத யாதவ் இங்கே தேவையே இல்லையா? இங்கே சிதம்பரத்துக்கு முன்ன பிள்ளை எல்லாம் ரெண்டு கட்சி புத்தனா வரைக்கும்.
அப்படின்னு அதிமுக வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்றைக்கி தினமலரில் ஒரு செய்தி வந்திருக்கு. அதாவது பாரதிய ஜனதா இந்த மாவட்டத்தை, சிவகங்கை மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா பூராமே சூரியனுடைய பிடியில் போயிருச்சு. அதாவது சூரியன், உதய சூரியனுடைய கண்ட்ரோலுக்கு போயிருச்சு. இங்கே யாருமே தாமரைக்கு வேலை பார்க்கல. இதனால ஒரு குறிப்பிட்ட ஓட்டு கூட வாங்க முடியாது. எல்லாருமே வந்து காசுக்கு விலை போயிட்டாங்க, அங்கிட்டுக்கு போயிட்டாங்க. அதனால் இங்கே வேட்பாளராக போட்டிருக்கக்கூடிய தேவநாதன் அவருக்கு உரிய ஓட்டு கிடைக்காது, அவர் தவிச்சுக்கிட்டு கிடக்காரு அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி யார் கொடுத்துருக்குதுன்னு கேட்டால் வேட்பாளர் தான் கொடுத்துருக்காரு, வேறு யாரும் கொடுக்கல. மூணாவது ஆள்லாம் கொடுக்கல, யாரும் கொடுக்கல. நீங்கள் அவங்களை கட்சியை விட்டு நீக்குங்க, கட்சியை விட்டு நீக்காமல் இருக்குங்க, அது வேறு விஷயம். இப்போதைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் வேலை சிவகங்கை மாவட்டத்தில் நடக்கவே இல்லை. ஏன்னா யாருக்குமே முக்கியத்துவம், யாரையுமே மரியாதை கொடுத்து யாரையுமே பார்க்கறது, எந்த இயக்கங்களையும் பார்க்கறது கிடையாது. வேட்பாளரை சொல்கிறேன் நான். நாங்கள் மாவட்ட தலைவர்லாம் பார்க்கல, பிஜேபி மாவட்ட தலைவரை பார்க்கல, மாநிலத்தை பார்க்கல, எவரையும் பார்க்கல. ஆனால் நாங்கள் பாரதிய ஜனதாவுக்கு திருப்பி மோடி ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக நாங்கள் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு வர்றோம். அதே நேரத்தில் இதே மாதிரி நம்ம அப்பாயின்மெண்ட் கேட்குறோம், அவர் வேட்பாளர்கிட்ட அவருங்க வர சொல்கிறாங்க, புதுக்கோட்டைக்கு வர சொல்கிறாங்க, நம்மளும் போகிறோம். நம்மளும் போய் அவங்கள்ட்ட கேட்குறோம். அவங்க வாட்டுக்கு விறுவிறுன்னு போகிறாங்க. ஒரு முக்கியத்துவம் கிடையாது. ஏன்னா நம்ம 6 மாதமாக அவங்க ஆட்சிக்கு வரணும்னு நம்ம பாடுபடுறோம், நமக்கே முக்கியத்துவம் கிடையாது. வந்தவன் அவரோட வாங்க, எதுக்கு அப்பாயின்மெண்ட் வந்தீங்க, என்ன நீங்கள் 8ஆம் நம்பர் தலைவர் நீங்கள் தானே, வாங்க, என்ன 2 காரில் போயிருக்கோம், 20 பேர் போயிருக்கோம். நீங்கள் எதுவுமே செய்யாட்டாலும் வாங்க உட்கார், நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்தானே நான் வர்றேன், நாங்கள் எல்லாருமே வர்றோம். அப்போ நீங்கள் என்ன ஏது ஒரு 2 நிமிஷம் உட்காந்து கூட நீங்கள் பேச முடியும். திரு திரு நீங்கள் வாடகை போகிறீங்க, நீங்கள் இப்படி தானே எல்லாரையும் அணுகுவீங்க. அப்படி நீங்கள் ஒன்றும் அப்படிலாம் உங்களை தாங்கணும்னு உங்களை கண்டுக்கணும்னு அவசியம் இல்லையே. நான் கேட்குறேன், அப்படிலாம் ஒன்றும் தேவையில்லையே. அப்புறம் இப்படி தானே உங்கள் கட்சிக்காரன்ட்டே நடப்பியா, பிஜேபி காரன்ட்டே இப்படி தானேப்பா நடப்பியா, அப்புறம் உனக்கு எப்படி வேலை வைப்பேன்? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். ஏப்பா உங்க எங்களே எப்படின்னா அப்புறம் அந்த கட்சிக்காரன் அப்படி தானே கண்டுக்கிருவ. நீங்களே கூப்பிடுறீங்க, நீங்களே அப்பாயின்மெண்ட் கொடுக்குறீங்க, 8ஆம் நம்பர் இயக்கக்காரங்க வாங்கன்றீங்க. நாங்கள் 2 காரத்து புதுக்கோட்டைக்கு போகிறோம், 120 கிலோமீட்டர், எங்கள் ஊருக்கு அங்கேயும் 120 கிலோமீட்டர், 2 வண்டியில் 20 பேரை கூட்டிகிட்டு போகிறோம். என்ன ஏது எப்படி வேலை பார்க்க போறியா, உங்கள் ஐடியா என்ன ஏது எதுவுமே கேட்கல. வாங்க ரைட்டு, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னா இதுக்காக வர்றேன், இல்லைன்னா நீங்கள் வராதியா, அங்கே இருங்க, உங்களை நாங்கள் பார்க்க வரோம், வேலை முடிஞ்சு போச்சு. இது ஒரு சாதாரண விஷயம். உங்களை கேட்டுக்கிட்டா நாங்கள் மோடியை பேசிக்கிட்டு இருந்தால், இல்லை மோடி எங்களை கூப்பிட்டு பேசினாரா, இல்லை அண்ணாமலை எங்களை கூப்பிட்டு பேசினாரா, இது எங்களுக்கு ஆதரவாக பேசுங்க, எங்களுக்கு ஆதரவாக இருங்கன்னு அது கிடையாது. நாட்டுக்கு எது நல்லதோ, எது சரியோ, எது அப்போக்கப்போ தேவையோ அதை நம்ம மனசில் போட்டதை பேசுகிறோம், ஆதரிக்கிறோம், அல்லது ஒருத்தரை எதுக்குறோம். இதுதான் இந்த நிலையில தான் நீங்கள் பிஜேபி வந்து இங்கே தொண்டர் கூட வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பத்திரிகையில் தேவநாத யாதவ் சொல்லி பத்திரிகையில் எழுதியிருக்காங்க. அதெல்லாம் வரல, எல்லாம் இப்படி தான் எழுதுவாங்க. நாங்கள் நினைக்க அரசியலில் இருக்கோம், இப்படி தான் எழுதுவாங்க. இப்போ என்னைய கருத்து கேட்டாக்கா நீங்கள் தேவநாத இங்கே தேவையே இல்லை, தேவநாத யாதவ் இங்கே தேவையே இல்லையா, இங்கே சிதம்பரத்துக்கு சிதம்பரத்தை வைவாங்க, ஆனால் சிதம்பரத்தை ஓட்டு போடுவாங்க. சிதம்பரமே ஊருக்குள்ளே போக முடியல, அதிமுக வேட்பாளர் அப்படின்னு வெயிட்டான ஆள் கிடையாது அவர். சிதம்பரத்தை வைவாங்க, அங்கிட்டு க்ளீனாக இருக்குது, காங்கிரஸுக்கு ஓட்டு க்ளீனாக தான் இருக்குது. காங்கிரஸுக்காரன் பூரா சும்மா வைவேன், கடைசியில் வாட்டா கை சின்னத்தை ஓட்டு குத்திட்டு வருவேன். திமுக காரன் பூரா ஏன் சிதம்பரத்தை கொடுத்துக்கிறீன்னு வைகிறேன், திரும்பி பார்த்தா கை சின்னத்தை குத்திட்டு வருவேன். உங்களை அப்படி கிடையாது. பாரதிய ஜனதாக்காரன் வைவேன், ஒன்றும் போடவே மாட்டேன் உங்களுக்கு ஓட்டு. அதை பார்த்துக்க, மாவட்டத்தில் எவனும் போட மாட்டேன் தாமரைக்கு. இப்படி இருந்தால் உங்களுக்காக எதுக்கு இங்கே வந்து நிற்கிறீங்க? இங்கே வந்து எதுக்கே நீங்கள் வந்து நிற்கிறீங்க? அரசியலில் முன்ன பின்னத்தையா இருக்கான் அவன். கூப்பிட்டு முன்ன பின்ன கூப்பிட்டு பேசு. அவன் அங்கிட்டு போயிட்டு நீ ஏன் அங்கிட்டு போயிட்டு கதையை கட்டி விட்டுட்டா அவன் எப்படி அங்கிட்டு போவேன்? எப்போ அவன் எப்படி அங்கிட்டு போவேன்? நான் தெரியாமல் கேட்குறேன். முன்ன பின்ன இருக்கத்தான் பாச்சிங்க. அந்த கட்சியில் காங்கிரஸில் முன்ன பின்ன இல்லையா, திமுகவில் முன்ன பின்ன, அண்ணா திமுகவில் முன்ன பின்ன, எல்லாம் ரெண்டு கட்சி புத்தனா வரைக்கும். ஏப்பா எனக்கு தெரியாது. எந்த கட்சியிலையா இருந்தாலும் தலைவராக இருக்கவன் தொண்டனாக இருக்கவன் கொஞ்சம் முன்பின் சவலமாக இருக்கத்தையா செய்யும். கூப்பிட்டு நீதே அனுசரித்து போனேன். வேட்பாளராக இருக்கவன், நானே வேட்பாளராக இருந்தாலும் நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னாலும் யார் பார்த்தாலும் கொஞ்சம் சவலை புத்தி இருக்கத்தைங்க, நானே அனுசரித்து கூட்டி போனேன். இது இயல்புதான். இதை விட்டுட்டு ரோசை போட்டுக்கிட்டு பத்திரிக்கையில் செய்தி கொடுத்துட்டாப்புல உங்களுக்கு கையை கட்டி வந்து நின்றுவானாக்கம். நான் கேட்குறேன், பத்திரிக்கை கையை கொடுத்தா மானம் தான் போகும், மரியாதை தான் போகும், கட்சியினுடைய மான மரியாதை போகும். இந்த அமித்ஷா வர்றதை நிப்பாட்டிவிட்டாங்க. அமித்ஷா வந்தால் இங்கே வரவேற்பு இருக்காதுன்னு டப்புன்னு நிப்பாட்டிவிட்டாங்க. அதுக்காக நாங்கள் ஒரு ஆள், நீங்களே எங்களை பார்க்க மாட்டியா, நாங்களும் உங்களை பார்த்தாலும் கண்டுக்கிற மாட்டியா, உங்களை நாங்கள் பொச்சை தாங்கிட்டு இருப்போமா? உள்ளே பேசிட்டே அவன் யாருக்காக இருந்தாலும் ஒரே பேச்சுட்டேன். நம்மகிட்ட ஒழிச்சு மறைச்சி நீட்டி மடக்கி எதுவுமே நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை உள்ள நிலவரத்தையும் பேசணும். இப்படியாப்பட்ட ஆளுக்கு இங்கே சீட்டே தேவையில்லையா? உதயசூரியன் பிடியில் போயிட்டாங்க. உதயசூரியன் பிடி ஏன் போனேன்? நீ சரியில்லாத நான் இங்கே போயிருப்பேன், இதுதானே காரணம். அதனால் சரியில்லை. பிஜேபியினுடைய சிவகங்கை அங்கிட்டு எப்படி இருக்கும் எனக்கு தெரியாது. நம்ம என்ன அங்கிட்டு போகலாம், அங்கிட்டு போகிறோம், அங்கிட்டு போனால் தான் தெரியும் எந்த உங்கள் வகுசி என்னென்னு, பிஜேபியோட வகுசி என்னென்னு. ஆனால் ஒருங்கிணைப்பு கிடையாது, பழைய ஆட்களை நீங்கள் இணைக்கிறது கிடையாது. அப்போக்கப்போ ஆண்டியை சேர்ந்து புதிய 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 சாமியார் வர்றேன் பாருங்க, அவனுக்கு இடம் கொடுத்து போடுறது. பழைய சாமியார் எங்கேன்னு தேடுறது இல்லை. அந்த மடங்கள் பூரா அப்படி தான் நடக்கும். அதே மாதிரி புதிய வர்றேன் பழைய எங்கேன்னு தேடுறது இல்லை. அது மாதிரி ஆண்டியை சேர்ந்து மடம் கட்டின கதையாக பாரதிய ஜனதா சிவகங்கை மாவட்டத்தில் போய்கிட்டு இருக்கு. இப்படி போச்சுன்னா இங்கே ஓட்டு படுமோசமாயிரும். சிதம்பரத்தை நான் தான் வைக்கிறேன், எதுவுமே செய்யலேன்னு. ஆனால் நீங்கள் சரியில்லாத கூட அங்கே தான் ஓட்டு போடுவேன். நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லையே. நீங்கள் எங்கேயே இருக்கக்கூடிய அவரோட மெட்ராஸில் இருக்கக்கூடாது ஆள் இங்கே கூட நிப்பாட்டினே அவனை புரிய வெட்டியில் அவன் சரியில்லைங்கிறது, பாரதிய ஜனதாக்காரன் சரியில்லை, நாளைக்கு 8ஆம் நம்பர்காரன் சரியில்லை, நாளைக்கு அவன் 10ஆம் நம்பர்காரன் சரியில்லை, இந்த சாதி சங்கம் சரியில்லை, இந்த கிராமம் சரியில்லை, இப்படி சொல்லிக்கிட்டே போகிறதா நீங்கள் வேலையை பார்க்குறதா? ஏப்பா நீட்டி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கத்தையா செய்யும். அமைப்புகள்லாம் கொஞ்சம் அனுசரித்து நீங்கள் தான் போகணும். அதனால் சிவகங்கை மாவட்ட பாரதிய ஜனதா சரியாக செயல்படணும். தேவநாத யாதவ் வந்து எப்படி நீங்கள் செயல்பட போறீங்கன்னு தெரியல. ஆனால் உங்கள் செயல்பாடு 8ஆம் நம்பர் இயக்கத்துக்கு பிடிக்கல, பாரதிய ஜனதாக்காரனுக்கு பிடிக்கல, பொதுமக்கள் பூரா உங்களை தேடுறேன், என்ன ஆளையே காணா, பாரதிய ஜனதா வேட்பாளர் ஆளையே காணாமனு என்கிட்டே பல பேர் கேட்குறேன். என்ன நீங்கள் ஆதரவு கொடுத்தே ஒரு மயிரையும் காணா, வேட்பாளரையும் காணா, தொண்டனையும் காணா, தாமரையும் காணா, எதையும் காணாமல் எங்கிட்ட தேடிக்கிட்டீங்க? நாங்கள் என்ன பதில் சொல்கிறது உங்களுக்காக?